ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle உடைய சேனல். இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னாக்கா பருகூர் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிற ஐகுந்தப்பள்ளி. ஏற்கனவே வந்திருக்கிறோம், பார்த்துருக்குறோம். ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் போட்டிருக்கிறேன். இங்கே இருக்கிற கல்யாண சுந்தரேஸ்வரருக்கு இன்றைக்கி திருமுகமும் அந்த நந்தி பீடமும் எல்லாம் அர்ப்பணம் பண்ணுறாங்க. பக்தர்கள்லாம் டொனேஷன் பண்ணி அதெல்லாம் செஞ்சு ரொம்ப ஒரு பக்தர் முன்னாடி நின்று எல்லாத்தையும் நடத்தி அவர் செஞ்சு போடுறாரு. அதை இன்றைக்கி பிரதோஷம், அம்மா சனி பிரதோஷம், அதனால் ரொம்ப விமர்சையாக செய்கிறாங்க. யாகங்கள்லாம் வளர்த்து அது இதெல்லாம் முகங்கள்லாம் அர்ப்பணம் பண்ணுறாங்க. பிரதோஷமும் பூஜைகள்லாம் நடக்குது. எல்லாம் பார்த்து கல்யாண சுந்தரேஸ்வரருடைய அருளை பெறுங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப சுந்தரமாக. சொக்கநாதரை எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமாக செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது வீடியோ பாருங்கள். முதல் முறையாக இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இதுதாங்க கோயிலினுடைய உள்புற தோற்றம். இங்கே வந்து பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கிறாரு, பத்மாவதி அம்மா இருக்காங்க, ஸ்ரீ சுந்தரேஸ்வரர், கல்யாண சுந்தரேஸ்வரர் இருக்கார், சனி பகவான் இருக்காங்க. பாருங்கள், இந்த திருமுகங்கள் தான் இன்றைக்கி சாமிக்கு அணிவிக்க போகிறாங்க. பூஜைகள்லாம் செஞ்சு யாகங்கள்லாம் செஞ்சு நாகாபுரம் ஏற்கனவே ஒரு பிரதோஷத்துக்கு போட்டாங்க. அதெல்லாம் பாலிஷ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போய்ட்டு எல்லாம் பாலிஷ் பண்ணி கொண்டாந்துருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்த திருமுகமும் கீழே பீடம் அந்த திருநாமம் இதை மட்டும் இன்றைக்கி செய்கிறாங்க. இன்றைக்கி போட போகிறாங்க பிரதோஷத்துக்கு. அது இப்போ தான் நான் வந்து இறங்குது வண்டியிலேருந்து.
கொளுத்துமா கொளுத்துமா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
இங்கே வந்து ஆரத்தி எடுத்து கற்பூரப்படுத்தி உள்ளார கோயிலுக்குள்ளார கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய,
எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே ஜொலிக்குது சும்மா சொக்கநாதர். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. நான் நினச்சதை விட ரொம்ப பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குது. நல்லா அழகாக செஞ்சுருக்காங்க.
ஓம் நமச்சிவாய.
சொக்கநாதருக்கு செய்யணும்னா அவருடைய அருள் இல்லாமல் எதுவும் நடக்காது. பாருங்கள், எல்லாம் நல்லா இருக்குது. சரி, நான் இன்னும் ரொம்ப நேரம் பேச விரும்பலை. வாங்க கோயிலுக்குள்ளார போய் நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் 2-3 வீடியோ வரும், 2 வீடியோ வரும்னு நினைக்கிறேன்.
மடமடன்னு போயிட்டேன்.
இந்த வீடியோவில் இதனுடைய பூஜைகள், யாகங்கள் இது மட்டும் பண்ணுறேன். அதுக்கு அடுத்தது பிரதோஷ பூஜை, அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறமேல் அனுபவித்து எல்லாத்தையும் அணிவிச்சிட்டு அலங்காரத்தோட சுவாமிகள் தரிசனம் பண்ணலாம்.
நிற்காதீங்க, உட்காந்து நடக்குதுங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
கவனமாக வந்து கலந்துக்காங்க. இப்போ ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு 108 மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ண போறோம். 108 மந்திரங்கள்.
அப்புறம் இங்கே நிற்க வைக்கலாம்.
நீங்க கூட ராம் ராம்னு சொல்லிட்டு வாங்க, ராம் ராம் நல்லதுங்க. நீங்க அழுத்தமா அந்த 108 முறை சொல்றப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நிறைவேறும். அந்த ராம் ராம்னு சொல்லக்கூடிய மந்திரமானது ஒரு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். நீங்க நினைச்ச காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும். சரிங்களா? சொல்லாம இப்போ பூஜை ஆரம்பிக்கலாங்களா?
வாங்க அப்படியே ஆரம்பிக்கலாம்.
நல்லா அழகா ராம் ராம் நல்லா திருப்தியாக சொல்லிட்டு வாங்க. சரிங்களா?
இப்படி வந்துருங்க நீங்க.
இல்லாட்டி சைடில் இப்படி ஓடு.
ஓம். முதல்ல பெருமாள் கோயில் பூஜை பண்ணிடலாம். எல்லாரும்
வாங்கண்ணா.
நைட்டெல்லாம் வேலை நடந்துச்சு.
3 மணி ஆச்சு. இல்ல, நான் எஸ்கேப்
சந்தோஷம்.
கொஞ்சம் ஓரம் இல்லை, அங்கனாக்கா அங்கே வச்சிடலாம். முன்னாடி யாருக்கும் பெஞ்சு இல்லை.
ஓ, இப்படி மறைச்சு.
மறைச்சு.
ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம்.
நைட்டெல்லாம் வேலை நடந்துச்சு.
3 மணி ஆச்சு. இல்ல, நான் எஸ்கேப்.
சந்தோஷம்.
அப்படியே முன்னாடி இங்க கொஞ்சம் ஓரம் இல்லை, அங்கனாக்கா அங்கே வச்சிடலாம். முன்னாடி யாருக்கும் பெஞ்சு இல்லை.
ஓ, இப்படி மறைச்சு.
மறைச்சு.
ஐயா, இந்த பக்கம் வந்துருங்க ஐயா.
எப்படி வரணுங்க ஐயா?
வலம் கொடுதுவம் மறந்தறியேன், தமிழோடு சேப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உணர்ந்தா தலை பலி கொண்டருவாய், உலகு தருவாய், அலைந்த நடி நடிகை கடில விராட்டானத்துறை அம்மானே. மேலாம் சிற்பர யோகமாகும் சிற்றம்பலத்தோன் என்று பொற்புடன் நடனம் செய்கின்ற உங்களுடன் போற்றி போற்றி. ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம். ஓம் நம சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம். நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம். நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம். நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓம் குருநாதா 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 சிவாய நம ஓம். சிவகுருநாதா சிவாய நம ஓம். சிவகுருநாதா சிவாய நம ஓம். சிவகுருநாதா சிவாய நம ஓம். சிவகுருநாதா சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய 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 சிவாய நம ஓம்.
சிலம்பூர் தூகும் மருந்தறியே கருமூசி பாடல் திருச்சிற்றம்பலம். பெரும்புலர்காலை மூழ்கி புத்தருக்கு பத்தராகி அரும்படுமலர் கொண்டிங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விரியாடல்லார்க்கு கரும்பினில் கட்டி போடுவார் கடவுள் வீரத்தனாரே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய
சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய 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 நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். ஆலங்காடா சிவாய நம ஓம். ஓம். இன்னம்பரீசா சிவாய நம ஓம். அருள்வாய் சிவாய நம ஓம்.
இன்றெனக்கருள்வாய் சிவாய நமவோம். ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நமவோம். உண்ணாமுலை சிவ சிவாய நமவோம். ஏகம்பமேயாய் சிவாயாய் சிவாய நமவோம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நமவோம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நமவோம். ஐயாறுமேயாய் சிவாய நமவோம்.
கைத்தல நிறை கண்ணிய பமோடவல் பொறு கற்பிய கரிமுக நடிபெனிக தட்டிடும் அடியவர் பூத்தியில் உரைபன கற்பகம் என.
சிவாய நம.
ஆதியாய் நடுவுமாகி அளவில்லாதவுமாகி சோதியாய் உணவுமாகி தோன்றிய பொருளுமாகி சோதியாய் ஏகமாய் பெண்ணுமாய் ஆணுமாகி நெறியாய் நிற்கும் மண்டலம் போற்றி.
ஐயா சொல்லுங்க ஐயா, முகம் எடுக்கலாமா? யார் யார் ஆளு முகத்தை உட்கார்ந்து.